அஸ்ஸலாமு அலைக்கும்மா. எல்லா புகழும் இறைவனுக்கே. இது எண்ணெய் ஊற்றாம அப்படியே வேக வச்சு இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ரம்பலை, தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து கறி சுக்கா மாதிரி எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேம்மா. இப்போ இதில் 1 கிலோ கறி எடுத்திருக்கேம்மா. சுக்கா, கறி சுக்காம்மா. இதில் 1 கிலோ கறி எடுத்திருக்கேன். 1 கிலோ கறிம்மா. கொஞ்சோண்டு உப்பு, ஒரு 3 ஸ்பூனு இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டுக்கிருவோம். போட்டு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தாளிக்கையில் கொஞ்சோண்டு இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டு தாளித்து நம்ம இது பண்ணிக்கிடுவோம். ஒரு 3/4 ஸ்பூனு ஜீரகமும் மிளகும் அரைச்சி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிருவோம். ஒரு கால் ஸ்பூனு, கால் ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாகவே பெருஞ்சீரகம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கிருவோம். போட்டு இதை மொத்தமாக கிளறி விட்டுட்டு நம்ம எண்ணெய்னா ஊற்ற வேணாம். அதில் ஆல்ரெடி கொழுப்பு இருக்குது. இந்த கொழுப்புனா இருக்குல்ல, இது வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வேக விடுவோம். வேக விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து எப்படி சுக்கா செய்யலான்னு பார்ப்போம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மறுபடியும் இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாமே போட்டு தாளிக்கலாம். நம்ம நல்லா கறியை மட்டனை வந்து சுக்காவுக்கு வேக வச்சுக்கிட்டோமா. வேக வச்சுட்டு சட்டி நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் நல்லெண்ணெய், இதே நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். இந்த கொழுப்புள்ள கறி தான். இந்த ரம்பலை, இந்த வெங்காயம், இஞ்சி வெள்ளைப்பூடுனா செவக்கிறதுக்காக போடுறேன். ஒரு ரம்பலை போட்டிருக்கேன். 3/4 ஸ்பூனு இஞ்சி வெள்ளைப்பூடு. நல்லா பொரிஞ்சிச்சுன்னா வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி எல்லாமே ஆஞ்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டுட்டு மிளகாத்தூள் 3/4 ஸ்பூனு, அரை ஸ்பூன் கரம் மசாலா. நம்ம கரம் மசாலா அப்பப்போ மிக்சியில் அரைச்சி இது பண்ணுறோமா, நான் மிஷின்லேயே அரைச்சி பண்ணிட்டேன் ஊரில். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூனு குழம்பு மசாலாத்தூள், கறி மசாலாத்தூள் இருக்குல்ல, அதில் ஒரு ஸ்பூனு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டோம்னா 2 தக்காளி, 2 வெங்காயம், 3 பச்சை மிளகா, 2 ரம்பலை, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம கறியை வேக வச்சுருக்கோம்ல, அதை தூக்கி கொட்டிடுவோம். இது நல்லா வேகட்டுமா. நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சுமா. நான் சுக்காவுக்கு நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும், நிறைய எண்ணெய் ஊற்றணும். அது கொழுப்பு கறி, கொஞ்சோண்டு ஒரு துளி தான் நான் ஊற்றினேன். ஆமாம், அதை வந்து சுக்கானால நம்ம ஜாஸ்தி எண்ணெய் ஊற்றணும். கொழுப்பு கறியாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிக்கோங்க. அரை ஸ்பூனு மசாலாத்தூள், கறி மசாலாத்தூள், கரம் மசாலாத்தூள் வந்து அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் போடலான்னு நினைக்கிறேன். இது உரைக்கிற மசாலாவா என்னன்னு தெரியல, பார்த்துக்கிட்டு நம்ம சுக்கானா வந்து கொஞ்சம் காட்டமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதையே பிரட்டி சாப்பிட்றதுனால. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கறியை வந்து நல்லா நான் வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றுவோம் சுக்காவுக்கு, ஆனால் வந்து வெங்காயம் தக்காளி அந்த இதுலேயே வந்து வெந்துருச்சு. அந்த தண்ணி விடும்ல தக்காளி, அதிலே வெந்துருச்சு. மட்டன் வந்து சரியான கொழுப்பு கறினால நான் ஒரு துளி கூட எண்ணெய் ஊற்றலை. ஊற்றாமே எவ்வளோ எண்ணெய் நிற்கிது பார்த்தீங்களா? இதை அப்படியே தூக்கி ஊற்றிடுவோம். இந்த கறியை அள்ளி போட்டுட்டு தண்ணியை தூக்கி ஊற்றிடுவோம். இதை அப்படியே சிம்மில் போட்டுருங்க. வந்து மட்டன் சுக்கா வந்து ரெடிமா. நல்லா வேக வச்சு இதே மாதிரி சேர்த்து பிரட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம், இது எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சுக்கா. இதில் தண்ணி ஊற்ற வேணாம், நம்ம இதே தண்ணியை அப்படி பரட்டி எடுத்துட்டோம்னா முடிஞ்சிருச்சு வேலை.
என்ன எப்போ பார்த்தாலும் கறி மீன் இதே போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. ஊருக்கு போயிருந்தேன், ஒரு வீடியோ கூட போட முடியலம்மா. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போய் அம்மாவை பார்த்துட்டு மேலே வீடு கட்டினோம். நான் ஒரே ஒரு டிப்ஸு சொல்லணும்னு ஆசைப்பட்றேம்மா. அவங்கவங்க சம்பாதிக்கிறத அவங்கவங்க வச்சுக்கோங்க. அவங்கவங்க வச்சுக்கிட்டு உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் அக்கா தங்கச்சிகளுக்கு, உங்கள் அண்ணன் தம்பிகளுக்கு கொடுத்து மட்டும் உதவிக்கங்க. ஆமாம், எல்லாத்தையும் வந்து அம்மா கையில் சம்பாரித்து கொடுத்துட்டு எங்களுக்கு இதே ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. ஆனால் வந்து இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் வருத்தப்படுறோம். சொந்தம் பந்தம்னா அப்படியே வந்து நம்ம கொடுத்துட்டோம்னாலும் கொஞ்சம் வந்து பொறுமையாக போயிருங்க. ஏன் சொல்லவா, அந்த சொந்த பந்தம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை வந்து தக்க வச்சுக்கிறோம், பார்த்துக்கிறணும். நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலும் பிரச்சனை இல்லை, இன்னுமே உஷாராகி நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் யோசித்து செய்யுங்க.